ஓகே, ஆக்சுவலா வந்து நேத்து நைட்டு வந்து ஃபர்ஸ்ட் பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, இப்பவும் கூடவே இருங்க. ஸோ thanks, எல்லாம் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நைட் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி நாளைக்கு வந்து என்ன பேசலாம், யூஸ்வலாக வந்து அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனே இருக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படி காலைல குளிச்சு கிளம்பி தலை சீவிட்டு வந்துருவேன், தோன்றதை பேசிட்டு போயிடுவேன். பட் இங்க வந்து கரெக்டா பேசியிருந்தேன். ஏன்னா எப்பயுமே ஏதாவது உளறிடுவேன், ஜாலியா ஏதாவது ஜோக் போட்டு போயிடுவேன். இப்ப சரியா அட்ரஸ் பண்ணிடணும், எல்லாரையுமே கரெக்டா பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். பார்த்தா எல்லாருமே அப்படிதான் ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க போல. ஏன்னா எல்லாருக்குமே அது சிமிலரா அந்த விஷயம் இருக்குல்ல. நான் சொல்றது the one and only Yuvan sir. So ஏறின எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளவு பர்சனல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார். பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார். ஸோ இந்த சோசியல் மீடியால சின்னதா ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு நபரை பத்தி குட்டியா வந்தா கூட ஒரு மாதிரி கோவம் வரும் இல்ல சார். அந்த அளவுக்கு பர்சனல். யாராவது ஏதாவது சொல்லும் போது திரும்ப போய் கமெண்ட்ல நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. நான் பக்கத்துல இருக்கவங்களை நிறைய இடத்துல என்ன இப்படி சொல்றாங்க, எது இப்படி, அவர் தலைவன் வேற ரகம். ஸோ அப்படி ஒரு லவ் இருக்கும் எனக்கு எப்பவுமே. I think நான் ஒரு 8th standard படிக்கும்போது துள்ளாத மனமும் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ அப்போ வந்து அதுல இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து துள்ளாத இளமை, சாரி அதான் சொல்லல சார், எப்படியாவது வளரிடுவேன்ட்டு நான் வளரிட்டேன் சார். 8th standard படிக்கும்போது துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல இருந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கேயாவது பாட்டு ஓடிச்சுன்னா நின்று கேட்டுட்டு போவோம். ஏன்னா என் வீட்டுல வந்து டேப் ரெக்கார்டரோ இல்ல டிவியோ அந்த டைம்லாம் கிடையாது. ஸோ என்னோட கசின் வீட்டில தான் இருக்கும். அந்த ஆடியோ கேசட்டை வாங்கிட்டு போய் அங்க கேட்பேன். அப்படியே கட் பண்ணா ஒரு 10th standard Manmadhan release ஆச்சு. அப்போவும் பாட்டை வந்து வெளியில கேட்டிருப்போம். அப்போ வீட்டுக்கு டிவியில வந்துருச்சு. ஸோ மியூசிக் சேனல்ல வரும், அப்ப நின்று பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அந்த மியூசிக் எல்லாமே. ஸோ ஆடியோ கேசட்ல இருந்து சிடியா மாறும்போது கம்ப்யூட்டர்ல வந்து MP3 player இருக்கும். அதுல வந்து பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். எஸ், வின் ஆம்ப்ல வந்து நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். அப்படி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணும்போதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக கிரியேட் பண்ண பிளேலிஸ்ட் வந்து யுவன் சார் தான். ஸோ 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது மியூசிக் டைரக்டர் யாரெல்லாம் தெரியாது, மியூசிக் பிடிக்கும் கேட்க ஆரம்பிச்சோம். ஒரு 10th படிக்கும்போது யார் இந்த பாட்டை போட்டது அப்படின்னு தெரிஞ்சு கேட்க ஆரம்பிச்சோம். ஸோ அங்கிருந்து அப்படியே டிராவல் ஆகி வந்துட்டே இருந்தா இந்த ஸ்டேஜ்ல எல்லாம் பர்ஃபார்ம் பண்றதுக்கு பாட்டு போடுவாங்கல்ல. ஸோ அந்த பாட்டுல சாரோட மியூசிக்ல வந்து தனுஷ் சார் வந்து ஸ்லீவ்லெஸ்ல ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல சாரோட பாட்டுக்கு நெருப்பு கூத்தடிக்குது பாட்டு வந்து டான்ஸ் ஆனது. அங்கிருந்து சன் மியூசிக்ல வந்து ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணும்போது என்கிட்ட கேட்டாங்க, எல்லா விஜேஸ்க்கும் தனித்தனி இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க சார். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நேர்ல பார்க்கும்போது சொல்லல, நான் இப்படி இங்க நின்று தான் இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன் சார். ஸோ அதனால ஸோ சன் மியூசிக்ல வந்து எல்லா விஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியா வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க. அப்ப சேனல்ல வந்து செம்ம மாசா பயங்கரமா ஒண்ணு பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பட் அந்த ஷூட்ல என்ன ஆச்சுன்னா, போட்ல முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டா திருப்பிட்டாங்க சார், தண்ணிக்குள்ளார விழுந்துட்டேன். சரி ஓகே செம மாசா பண்ணணும்னு நினைச்சீங்க, பட் காமெடியா முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் என்ன, இதுக்கு என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய மாசான மியூசிக்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. பட் எனக்கு ஸ்பெஷலா என்ன தோணுச்சுன்னா, அப்படி ஒரு மாஸ் இன்ட்ரோலாம் வேணாம், இது அங்க ஆக்சுவலா என்ன நடந்ததோ அது வீடியோல ரிப்ளிகா ஆகணும், அந்த மாதிரி ஃபன்னாவே இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ் ஹீரோஸ்க்கு பயங்கர மாசா போட்டிருந்தீங்க சார். ஆனா சென்னை 28ல வந்து ஜெய்க்கு வந்து ஒரு மியூசிக் போட்டிருப்பீங்க. அந்த மியூசிக் எப்படி இருக்கும்னா, பயங்கர மாசா ஆரம்பிச்சு போய் ஜெய் பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற மாதிரி காமெடியா முடிஞ்சிருக்கும். எனக்கு அந்த பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட விஜே ஐடியோட மியூசிக் வந்து ஹே வாராண்டா பாட்டு தான் போட்டிருந்தோம். ஸோ எனக்கு அவ்வளோ பர்சனல் யுவன் சார்.
பிரதர் ரொம்ப நாள் அந்த பாட்டு இவருக்கு போட்டதுலே நினைச்சிட்டு இருக்கேன்.
நிறைய காலேஜ்ல இப்பயுமே நான் காலேஜ் ஸ்டேஜ் ஏறும்போது ஹே வாராண்டா தான் சார் போடுறாங்க. ஸோ அப்படி யாருக்கோ போட்ட பாட்டை எனக்கா ஓன் பண்ணிக்கிட்டது போய் இப்ப எனக்கே எனக்குன்னு என் தலைவன் மியூசிக் பண்ணியிருக்காப்புல.
ஆஹா,
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது, but by the bottom of heart ரொம்ப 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 ஹாப்பியா சாட்டிஸ்ஃபைடா ஃபீல் பண்றேன் ஸ்வீட் ஹார்ட் பண்ணதுக்காக. So thank you so much once again sir. From the day one அந்த நெரேஷன்ல ஆரம்பிச்சு இப்போ வரையுமே ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லா நிறைய இடத்துல நானும் சுனித்தும் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். And
நான் இதெல்லாம் பார்த்திருக்கேனே, உங்க கால் வரும், ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு யுவன் சார் கால் பண்றாரு நமக்கு அப்படின்ட்டு எடுக்கவே மாட்டாங்க.
yes, so sweetheart வந்து மார்ச் 14 தியேட்டர்ல வருது. ஒரு ரொமான்டிக் டிராமா, the complete Yuvan சாரோட மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மார்ச் 14 தியேட்டர்ல வந்து எல்லாரும் படம் பாருங்க. அண்ட் ஸ்வீட் ஹார்ட் ஆரம்பிச்சதை தான் சுனித் சொன்ன மாதிரி ஜோ பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் இதுதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதுல ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கும் சுனித் மேல, அது முழுக்க முழுக்க காப்பாத்திருக்கான். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து நிறைய இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் நான் ரொம்ப க்ளோஸா சுனித் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலா இருந்தது. I never forget that. ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்துட்டு இருக்கும்போது அண்ணன் ரொம்ப டைம் ஆகுதுன்னு நான் எங்க வீட்டுல வந்து ஃபாரின்ல வேலைக்கு போகலான்னு சொல்லி சொல்றாங்கண்ணே, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது நான் எப்பயுமே சும்மா ஜாலியா டக்குன்னு ஏதாவது சொல்றேன், ஜோக்கா சொல்ற மாதிரி. அப்படி நான் சொன்ன உடனே டக்குன்னு ஃபாரின் போக சொல்றாங்கன்னா போடா போயிட்டு வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு உடனேயும் அந்த ஒரு செகண்ட் சுனித்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி அப்படியே அமைதியா உட்காந்துதான், டே மீன் தட்ரா, நான் மீன் பண்ணி சொல்ல, போயிட்டு வா, நம்ம பண்ணதானே போறோம் அப்படின்னு தான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னா அதுல இருந்து I think எனக்கு ஒரு 4-5 ஹவர்ஸ் வந்து சுனித் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. Because he loves cinema ரொம்ப. ஸோ அது ஏதோ ஜோக்கா சொன்னேன், ஆனா பட் நான் சீரியஸா சொன்னது இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தான் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னது. அது நடக்கும்போது அன்னைக்கு ஒரு பெயின் இருந்திருக்கும்ல, நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற இது எவ்ரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அதை கோ த்ரூ பண்ணுவாங்க. பட் அது எல்லாத்துக்குமே பே ஆஃப் எங்க இருக்கு அப்படின்னா மார்ச் 14 தியேட்டர்ல இருக்கு. ஸோ Wishing you all the very best Sunith. So assistant director Sunith turned writer and director. So ரொம்ப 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 பெருமையா நான் சொல்லிப்பேன், ஹீஸ் my பாய் அப்படின்னு சொல்லிட்டு. செட்ல நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஹீஸ் my பாய் அப்படின்ட்டு. Love you so much and thank you so much for sweetheart. Thanks. ஏன்னா தைரியமா போட்டான் ரியோராஜ் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலா வந்து பயங்கரமா ஹேர் கீர்லாம் பண்ணி பயங்கரமா க்ரூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிப்பாப்ல. அந்த படத்துல ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க டிஃப்ரெண்டா இருக்கேன், அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்ஸ்டா, கேட்கும்போது ஜாலியா இருக்கு. Okay, and this Desingh Periyasamy sir, Ilan brother, Ponram Anna, so sir, Suresh sir, so வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஆமா சார், உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்க வந்து கண்ணும் கண்ணுக்குள்ள எடுத்தால் தான் பார்த்தோம். அண்ட் படத்துல பியார் பிரேமா காதல் சம்பந்தமா நிறைய இருக்கும், நீங்க பாருங்க. ஓகே, செந்தில் சார் படம் பார்த்தோன்னையுமே கால் பண்ணி இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. From there நாங்க நம்பிட்டு இருப்போம் நம்ம படம் நல்லா இருக்கு நல்லா வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்புவோம். ஸோ அதை வந்து வெளியில இருந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இந்த படம் சூப்பரா இருக்குப்பா அப்படின்னு ஒரு கான்பிடன்ட் கொடுக்கணும் சார். அந்த கான்பிடன்ட் 5 ஸ்டார் செந்தில் சார் தான் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம கூட சேர்ந்து எங்க படத்தை எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And technical team S Balaji Subramaniam brother. I think இதுவரை நான் ஒர்க் பண்ண படங்களே ரொம்ப ரிச்சான ஃப்ரேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட் ஹார்ட் தான். ஸோ நிறைய பேச மாட்டாப்ல, ஐ மீன் எங்க கிட்ட. ஸோ டே ஒன்ல இருந்து ஸ்வினித் கூட வந்து நிறைய க்ளோஸா அவர் டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. அவன் உனக்கு தெரியும் பழனிசாமி, நம்ம ஒரு மாதிரி ஜாலியா ஒரு மாதிரி எல்லாம் ஒன்னாவே அப்படியே இருப்போம். அவர் வந்து ஒர்க்ல ரொம்ப ரொம்ப சின்சியரா இருப்பார். ஐ மீன் அந்த கேமரா அந்த லென்ஸ் கிட்ட போயிட்டாருன்னா ரொம்ப சின்சியரா அந்த ஒர்க்லயே இருப்பாப்ல. ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் பையன் சேர்ந்தான்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களோட டிஓபி. ஸோ ரொம்ப சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஒர்க்கும் வந்து நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது தெரியும். Thank you brother, sweet ஹார்ட்ல வந்து ஜாயின் பண்ணதுக்கு. அண்ட் தமிழரசன், சிவா பிரதர், ஸ்ரீதேவி, ஸோ எல்லாருக்குமே என்னோட thanks. எல்லாருக்கும் தனித்தனியா நான் அப்புறமேட்டு thanks சொல்றேன். பட் எல்லாரோட மொத்த ஒர்க்கும் நீங்க படத்துல பார்க்கும்போது தெரியும் எப்படி பண்ணிருக்காங்க, எப்படி ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்றது. அண்ட் ஸ்வீட் ஹார்ட் வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமா, ரொம்ப ரசிச்சு பார்க்கக்கூடிய படமா இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க. இதெல்லாம் ஐ மீன் இப்ப ஸ்வினித், ஜோ, அடுத்து பண்ண போற ஆண் பாவம், இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமா ஒருத்தர் இருப்பார்ல. சோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன், என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள். சோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர், 4 படம் கொடுத்துருக்கீங்க. Okay, please brother, please come on to the stage. நான் ரொம்ப டைம் முடிய முடியும், டக்கு டக்கு முடிச்சுருவோம்.
பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
And yes, எனக்கு இது நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசையா இருந்தது. எங்க போறீங்க? எஸ், ஹரிஹரன் ராம் என்னோட ஜோ படத்தோட டைரக்டர்.
மாறு வேஷத்துல வந்திருக்காரு.
எஸ், இப்ப ஸ்வீட் ஆர்ட்டோட director Suneeth on to the stage please. And அடுத்து ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தின் இயக்குனர் கலையரசன் தங்கவேல். ஸோ இந்த போட்டோ எனக்கு வேணும்னு ஆசையா இருந்தது, இப்படி ஒன்னா நிக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. ஸோ அதுக்காக தான் I call them on to the stage. Yes, thank you brother. PT சார்ல இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் யாருன்னு சொல்லுங்க. பிடி சார்ல இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் யார் யாருன்னு சொல்லிருங்க பிரதர்.
அடுத்த செட்டு படத்துக்கு.
ஃபர்ஸ்ட் படத்தோட டீம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானே இப்படி ஒரு போட்டோ இருக்குன்னு பாக்குறப்ப எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதே மாதிரி சொன்ன மாதிரி இங்க அந்த ரைட்டர் அண்ட் டைரக்டர் ஸ்வினித் எஸ் சுகுமார்னு பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஸ்வினித்தை பத்தி தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் அந்த பேரை பாக்குறப்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அது அப்படி ஒரு ஒரு வைப் அவர் அப்படி ஒன்று கொடுப்பாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you.
And dude Vicky கிளிப்டர். Okay, அவர் எனக்கு படம் பண்ணல சார், அவர் நயன்தாரா மேம் பண்ணியிருக்காரு. Okay, so this is so personal. And இது எல்லாத்தோடையும் சேர்த்து எங்களோட sweetheart Yuvan sir, please come on to the stage sir. Yes, and இந்த படத்துல கூட நடிச்ச எல்லாருமே ரொம்ப ஃபன்னா அந்த செட்டை வச்சிருந்தாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், அந்த ஒரு செட்டு, because இது சினிமா, நம்ம படம் எடுக்கிறோம், படம் எடுக்கிறத யாருக்கு எடுக்கிறோம்னா ஆடியன்ஸ்க்கு எடுக்கிறோம். ஸோ அப்ப அங்க இருக்கும்போது அந்த செட்ல எல்லாருமே ஹாப்பியா ஒர்க் பண்ணும் அப்படின்றது வந்து நான் ரொம்ப கேட்டுப்பேன். அந்த செட்ல திட்டுறது, சத்தம் போடுறது, ஒரு மாதிரி அந்த அட்மாஸ்பியரை வந்து அன்கம்ஃபர்டபுள் ஆக்குறது, இது எதுவுமே எனக்கு செட் ஆகாது. ஸோ அந்த செட் அவ்வளோ ஹாப்பியா ஜாலியா போனதுக்கு காரணம் என்னுடன் நடித்த நடிகர் நடிகைகள். ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட thanks, அந்த செட்டை வந்து எப்பவுமே வைபா ஹாப்பியா வச்சிருந்ததுக்கு. அண்ட் ரெடின் கிங்ஸ்லினா மிகப்பெரிய கதாபாத்திரங்கள் ஏற்று நடத்திட்டு இருக்கீங்க. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமா பண்ணியிருக்காரு. என்னன்னு நான் சொல்லல, அவர் ஒரு பிராண்ட் அம்பாசிடரா வந்திருக்காரு.
அது என்ன பிராண்ட் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க தியேட்டர்ல வந்து பாருங்க. என்னால இங்க எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியாது. ஸோ ஒரு மாடலா வந்து நீங்க ரெடின் கிங்ஸ்லி என்ன பார்க்கலாம். And Gopika first audition video பார்க்கும்போதே அவங்க செம்மையா பெர்ஃபார்ம் பண்றாங்க, இவங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஐ மீன் அவன் சொன்ன வார்த்தையை நீங்க படத்துல காப்பாத்திருந்தீங்க. படம் பார்க்கும்போது இவங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க அந்த கேரக்டரை. Manu is very special for you, I know that. So all the very best உங்களுக்கு. மலையாளத்துல இருந்து யார் இங்க வந்தாலுமே ரொம்ப பெரிய மனசோட வந்து தமிழ் சினிமா வந்து அவங்களை அக்செப்ட் பண்ணிக்கும். So all the very best to you. Prakash தானே அது? ஓகே, அருணாச்சலம் சோசியல் மீடியால இருந்து ரொம்ப இன்ஸ்டன்டா நம்மளால அந்த ஃபேமை வந்து கெயின் பண்ணிக்க முடியும். நம்ம சின்னதா ஏதாவது குட்டி குட்டியா என்ன பண்ணாலுமே நம்மளால ஈஸியா அந்த ஃபேமை கெயின் பண்ணிட முடியும். பட் அது turn out to the art அப்படின்னு வரும்போது அதை ஆர்ட்டா கன்வெர்ட் பண்ணி நம்ம அதுக்கு டெடிகேட்டடா உழைச்சோம் அப்படின்னா அது என்னவா ஆகும் அப்படின்றதுக்கு அருணாச்சலம் ஒரு பெரிய example. All the very best you Arunachalam. So ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல காமெடியன் தமிழ் சினிமாவுக்கு. So very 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 happy for you, all the very best. And Suresh Chakravarthy sir, love you, love you so much. As I always said that, I mean I love you. இந்த படத்துல நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கோம், இரவு பகலாக உங்களை நடிக்க வச்சு. ஸோ எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்வீட்டா கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. And Rithu செம்ம கியூட்டா பண்ணிருப்பாங்க. நீங்க படம் பார்க்கும்போது தெரியும், நம்ம வீட்டுல ஒரு விஷ குழந்தை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க. So all the best Rithu. And Renji Panicker sir, இங்கே நாங்க உங்களை மிஸ் பண்றோம். மீன் அவருக்கு ஷூட் இருக்கிறதுனால வர முடியல. ஸோ அவரோட கதாபாத்திரமும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. ஸோ ஓவரால் த படமாவே உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரசிக்கும்படியா ரொம்ப சின்னதா குட்டியா ஓரமா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த படம் பேசியிருக்கு. அண்ட் எனக்கு இது மட்டும் ஒரு மாதிரி எப்படி வருஷப்படுத்தி சொல்றது அப்படின்னு தெரியல. சாரோட மியூசிக் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல், சாரே வந்து ரொம்ப பர்சனல் அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ எனக்கு வந்து ஒரு படம் பண்ணும்போது முன்னாடி ஒரு ஆசை இருந்தது, வெளியே சொல்லிக்காம இருந்தேன். எனக்கு இந்த லிரிக் எழுதணும், பாட்டு எழுதணும் அப்படின்லாம் இருந்தது. சாரோட இசையில நான் ஒரு லிரிக் ரைட்டரா வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப
பாடலாசிரியர்.
எஸ். ஸோ அதுவும் இந்த படத்துல நடந்ததுன்னு நினைக்கும் போது I feel thankful to you sir. Mean thank you so much அந்த வாய்ப்பும் எனக்கு கொடுத்ததுக்கு. ஏன்னா உங்களோட இசைக்கு எழுதுறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஸோ அது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு sir. And love you so much sir. Yes,
உண்மையை சொல்லிருங்க ரியோ, அது நீங்க எழுதுனதுன்னு தான் முதல்ல அனுப்புனீங்களா அவருக்கு? இல்ல கேக்குறேன், நான் கேட்டுட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்னோட லிரிக் இல்ல ஒரு லிரிக் ரைட்டர் இன்ஸ்பிரேஷனா நான் உங்களை பார்க்கும்போது நீங்க உங்களோட
ஐயோ, பாடலாசிரியர் ரியோ அவர்களுக்கு அரங்கம்.
இல்ல அது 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 ஏன்னா நான் அனுப்பிட்டேன், சுனித்துக்கு அனுப்பிட்டேன். அவர் சார் என்ன ரியாக்ட் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. சுனித் வந்து போன் பண்ணி லிரிக் ஓகே சொல்லிட்டாருனே, ஃபர்ஸ்ட் வெர்ஷனே ஓகே சொல்லிட்டாருனே அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி சந்தோஷம், என்ன வாட் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் கேட்கும்போது சுனித் என்னடா சொன்னாரு, நான் தான் எழுதுனேன், என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா நம்ம அல்பத்தனமா கேட்டுருவோமே. ஸோ அப்படி கேட்டோடனையும் இப்படி பார்த்துட்டே இருந்திருக்காரு, படிச்சுட்டே இருந்திருக்காரு. சுனித் வந்து சார் அது ரியோ தான் எழுதியிருக்காரு அப்படின்னு, கவிஞர் அப்புறம் என்ன சொன்னாரு? இல்ல அவ்வளவுதான் நான் சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னாரா? சரி சரி ஓகே ஓகே. அண்ட் ரொம்ப முக்கியமா அதுக்கப்புறம் அந்த பாட்டை சார் பாடியிருக்காரு அப்படிங்கும் போது இதுக்கப்புறமேட்டு என் கார்ல எத்தனை தடவை அது ஓட போகுதுன்னு தெரியல சார். ஓகே, ஸோ இது எல்லாமே நடக்கிறதுக்கு நம்ம ஒரு வேலை பார்த்துருப்போம், நம்ம ஒரு ஓட்டம் ஓடி இருப்போம். சுனித் சொன்ன மாதிரி தான் நம்ம ஆசைப்படுற விஷயத்துக்காக நம்ம டிராவல் பண்றது கஷ்டப்படுறது வேற. பட் நம்மளோட அம்மா அப்பாவும் வேற. பட் பார்ட்னர், நம்மளோட லைஃப் பார்ட்னர் வந்து எல்லா விஷயத்துலயும் கூட துணையா நிற்கும் போது அது ஒரு தனி ஃபீல் அது. ஸோ என்னோட எல்லா ஸ்ட்ரகிள்லையும், என்னோட எல்லா ஐ மீன் என்னோட எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லயும் எப்பவுமே சிரிச்ச முகமா ஹாப்பியா அந்த வீட்டு கதவை திறக்கும் போது வீட்டுக்குள்ள இருக்கவங்க ஹாப்பியா இருந்துட்டாங்க அப்படின்னா நம்ம எங்க போனாலுமே நம்ம நல்லா ஹாப்பியா இருக்க முடியும். ஸோ அவங்களும் ஹாப்பியா இருந்து என்னை எப்பயும் ஹாப்பியா வச்சிருக்க my love Shruti, I love you so much. Yes, எல்லார்ட்டையும் கேட்ட மாதிரி என்னோட sweetheart always Shruti, love you so much.
ஐயோ அழுகுறாங்க, ஐயோ கேமரா இருக்கு. ஓகே,
இப்ப நல்லா இருக்குது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட உள்ளுக்குள்ள நிறைய பண்ணி வச்சிருக்கேன். அப்ப அழுவாங்க பாரு.
ஸ்ருதியை அளவிட்ட ஐயோ.
Okay, so thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னோட லவ், thank you எப்பவுமே என் கூட இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லயும் சுத்தி என் கூட எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. அண்ட் இவங்க எல்லாருமே என்னோட எப்படி சொல்றது, அங்க இவங்களோட இருக்கும்போது நான் டவுனை ஃபீல் பண்ணவே முடியாது. தேல் ஆல்வேஸ் என்னை ஹோல்ட் பண்ணி என்னை மேல தூக்கிட்டே இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. இப்ப ஒரு 4 டேரக்டர்ஸ் இங்க நின்னோம். மீன் கார்த்தி பிரதர், அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் 3 பேர் நின்னோம். அந்த மாதிரி இன்னுமே நிறைய பேர் என்னோட டீம்ல இருந்து என்னோட பாய்ஸோட ஒன்னா இங்க நிக்கணும்னு நானே மேனிஃபெஸ்ட் பண்ணிடுறேன். Okay, thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you Palaniswami. நீங்க அப்படியே இருங்க, நம்ம அவரையும் மேல கூப்பிட்டுருவோம். ஸோ அவருக்கு.